ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட லைஃப்பில் யாரையுமே வந்து கண்மூடித்தனமாக வந்து கண்டிப்பாக நம்பாதீங்க. ஒரு விஷயம் எல்லாருமே வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறவங்களும் சரி, நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டு போகிறவங்களும் சரி, நம்மளை விரும்பாமல் நம்மளை விட்டு விலகி போகிறவங்களும் சரி, நம்மளை வெறுத்துட்டு தூக்கி வீசிட்டு போகிறவங்களும் சரி, நம்மளை மறந்துட்டு நம்மளை விட்டு தூரமாக போகிறவங்களும் சரி, நம்மளை விட்டு கொஞ்சம் தூரமாக வந்து தள்ளி போகிறவங்களும் சரி, நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போகிறவங்களும் சரி, இல்லை அவங்களோட லைஃப்பில் நம்ம வந்து எப்போவுமே வந்து வேண்டாம்னு நினச்சி நம்மளை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு போகிறவங்களும் சரி, உன்னை என்னால் வந்து புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களும் சரி, இப்படி வந்து நம்மளை விட்டு போகிறதுக்கு ஒவ்வொரு ரீசன் சொல்லி நம்மளை விட்டு போகிறவங்கள நம்ம எக்காரணத்தை கொண்டும் பிடிச்சி வைக்க முடியாது. போகிறவங்க எப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து போக தான் போகிறாங்க. ஆனால் வந்து நம்ம ஒரு விஷயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்ம எப்போவுமே வந்து கரெக்டாக எல்லா விஷயத்துலையும் வந்து இது வரைக்கும் இருந்திருக்கோம், இனிமேல் வந்து இருக்கணும் அப்படின்றதுல நீங்கள் ரொம்ப உறுதியாகவும் தெளிவாகவும் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுக்கு அப்படின்னு நம்ம மட்டும்தான் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நம்மளோட லைஃப்பில் நம்மளை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நம்ம எவ்வளோ தான் வந்து கோடி கோடியாக கொண்டு போய் அன்பை கொட்டினாலும் அது வந்து வெறும் குப்பைக்கு சமமாக தான் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து யார் நடந்துப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக வந்து மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லைஃப்பில் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். என்ன ரீசன் அப்படின்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே வந்து எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தங்க நம்ம லைஃப்பில் இருந்து போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போன்னு வந்து நம்ம சொல்லவும் கூடாது. அதே மாதிரி அவங்க வந்து நம்மளை விட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு எந்த எக்ஸ்பிளைனும் வந்து பண்ணவும் கூடாது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தப்பு தான். உண்மையாகவே வந்து ஒருத்தங்க நம்மளை வந்து புரிஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அவங்க எந்த சூழ்நிலையும் வந்து நம்மளை விட்டு போக மாட்டாங்க. அப்படி போகிறதுக்கான மனசு கூட அவங்களுக்கு வந்து வராது. அது வந்து உண்மையான உறவாக இருந்தால் மட்டும்தான். ஸோ இல்லை ஏதோ ஒரு தேவைக்காக தான் நம்மக்கிட்ட பழகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த தேவை வந்து அவங்களுக்கு வேற ஒரு இடத்துல வந்து ஃபுல்ஃபில் ஆகும்போது பார்த்திங்கன்னா அவங்க அப்படியே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆவாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அவங்களோட தேவை வந்து முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஒரு டைமில் பார்த்திங்கன்னா போர் அடிச்சிருது அப்படின்னா அப்போ வந்து நம்மளை அவங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் மொத்தத்தில் அவங்களுக்கு போகணுன்னு ஒரு எண்ணம் வந்துட்டுனாலே கண்டிப்பாக வந்து போயிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன தான் வந்து தலைகீழ நின்று தண்ணியே குடித்தாலும் அவங்க நினைக்கிறது தான் நடத்திட்டு போவாங்களே தவிர நம்ம போய் ரீசன் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளை ரொம்ப நம்ம கஷ்டப்படுற மாதிரி ஒரு ரீசனை தான் வந்து சொல்லிட்டு போவாங்க.
ஸோ அந்த ரீசனை வந்து நம்ம அவங்கக்கிட்ட கேட்கறதுக்கு கேட்காமலே வந்து இருந்துட்டு போயிருக்கலாமோ அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு நம்மளை வந்து தள்ளிடுவாங்க. சரி நீ போறியா போயிட்டு போ அப்படின்னு விட்டுட்டு உங்களோட வேலையை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து எந்த வித ஒரு டென்ஷனுமே இல்லாமல் நீங்கள் ஒரு ரிலாக்ஸாக வாழலாம். அந்த டைமில் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அப்போ இவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து ஒரு டார்ச்சர் பண்ணுற ஒரு பர்சன் கூட தான் வந்து இருந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து ரிலாக்ஸாக வந்து இப்போ ஃபீல் பண்ணுறோம், இது வந்து முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் இந்த ஒரு இடத்துலையே வந்து நம்ம இருந்திருப்போமே அப்படின்ற ஒரு feeling கை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நம்மளோட லைஃப்பில் வந்து சில பேர் வந்து எதுக்கு வராங்கன்னு தெரியாது, எதுக்கு போகிறாங்கன்னு தெரியாது. ஒரு விஷயம் வந்து உங்களை விட்டு கைமீறி போகுது அப்படின்னா அது வந்து உங்களுக்கானது இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில உறவுகளுமே வந்து உங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களோட அன்பை வந்து பெற தகுதி இல்லாதவர்கள், அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. தேவைக்கு மட்டும் நம்மக்கிட்ட வந்து உறவு வச்சுக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பும் சரி கொசுவும் சரி ரெண்டுமே வந்து ஒன்று தான். கொசு பார்த்திங்கன்னா மனுஷ உடம்புல ரத்தம் இருக்கிற வரைக்கும் உறிஞ்சிட்டு போயிடும். அதே மாதிரி அப்படியாப்பட்ட உறவுகள் என்னென்னா நம்மக்கிட்ட அவங்களான தேவை வந்து தீர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜில் நம்மளை விட்டு போயிடுவாங்க. பட் அந்த தேவை தீர்ற வரைக்கும் நம்மளுக்கு.